இந்த ரோபோட் கிட்ட சாப்பாடை கொடுத்துட்டு ஒரு டச் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா அதுவே கொண்டு போய் சாப்பாடை டெலிவரி பண்ணிடும். இதுதான் ரொம்பவே கியூட்டான ஃபுட் டெலிவரிங் ரோபோட்டு. ஒரே நேரத்தில் முப்பது கேஜி வரைக்கும் இது ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணும். சாப்பாடு மட்டும் கிடையாது, ஜூஸ், தண்ணி மாதிரியான லிக்யூட் ஐட்டத்தையும் சர்வ் பண்றதுக்கு இதுல மோட் இருக்கு. உங்களுக்கு எங்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணுமோ அந்த ஏரியாவை மேப்பிங் பண்ணிட்டீங்கன்னா போதும், யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இன்டெலிஜென்ட்டா அதுவே மூவ் பண்ணி போய் சாப்பாடு கொடுக்கும். இது வெட்டிங்க்கு மட்டும் இல்லைங்க, பர்த்டே ஃபங்க்ஷன்ல கூட அழகா கிரீட்டிங் பண்ணும், ஹாப்பி பர்த்டே சாங் பாடும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை செய்யுங்க இந்த ரோபோட்டு. இந்த ரோபோல ஒரு ஸ்கிரீன் இருக்கும், அதுல மாப்பிள்ளை பொண்ணோட ப்ரீ வெட்டிங் ஷூட்டு இல்லைனா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட ஆடு கூட ரன் பண்ணிக்கலாம். நீங்க கேட்டரிங் சர்வீஸ் பண்றீங்க இல்ல ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சிருக்கீங்கன்னா உங்க கிளைண்ட்டை அட்ராக்ட் பண்றதுக்கும் வேலையை மிச்சம் பண்றதுக்கும் இந்த ரோபோட் ஒரு வரப்பிரசாதங்க. இந்த வரப்பிரசாதத்தை கோயம்புத்தூர்ல இருக்க ரோபோ மிராக்கிள்ன்ற கம்பெனி ஃபங்க்ஷனுக்கு ரெண்ட்டுக்காகவும் இந்த ரோபோட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி இன்னும் நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே அவங்க நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.